ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று நாம் பார்க்கிற தலைப்பு மனதை அடக்கும் வழி. என்ன சார் சொல்றீங்க, மனதை அடக்க முடியுமா அப்படின்னாக்கா, வழி நெறிமுறைகளை வேதமுனி வேதாத்ரி மகரிஷி அவர்கள் சொல்லி வச்சிருக்கிறார். முதல்ல நம்ம மனம்னா என்னன்னு பார்த்தோம், மனிதன்னா என்னன்னு பார்த்தோம், அந்த மனிதனுடைய வளநலங்கள் எதை பொறுத்து அமையுது அப்படின்றதையும் பார்த்தோம். அப்போ மனதை பொறுத்துத்தான் ஒரு மனிதனுடைய வாழ்வு, மதிப்பு, பேர், புகழ், கௌரவங்கள், வெற்றி அமைப்புகள் என்ற எல்லா வளங்களும் நிலைகளும் வரும் அப்படின்னாக்கா, அந்த மனதை வளப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். மனதை வள எப்படியா படுத்துறது அப்படின்னாக்கா, அதுக்கு சில சூட்சுமங்களை அகத்தாய்வு நிலைகள், மனவளக்கலை மூலமாக தவத்தியான வழிமுறைகளை கற்றுத்தேறி அதில் பயிற்சி செய்வதனால் சில சூட்சும நிலைகளோடு இயங்கி மனதை நாம் அடக்கலாம் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. எல்லோருக்கும் பொதுவான ஒரு கருத்து, இந்த மனம் ஓடிக்கிட்டே இருக்குதே, அதை நிறுத்திட்டா நல்லா தானே இருக்கும், அதை நானா நிறுத்த முடியலையே, மனம் ஒரு குரங்குன்னு சொல்லி வச்சிருக்கிறாங்களே அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அந்த மனது நிற்க வேண்டும் என்று முயற்சிகளில் யார் ஒருத்தர் ஈடுபட நினைக்கிறாங்களோ அப்பொழுதுதான் அவங்களுக்கு எண்ண ஓட்டமும் சிந்தனை நிலைகளும் மனதினுடைய இயக்கமும் முன்பை விட அதிகமாக ஓடத் தொடங்கிக்கிட்டே இருக்கும். அது ஏன் அப்படின்னாக்கா, மனதை நம்ம அடக்க நினைத்தால் அலையும், மனதை அறிய நினைத்தால் அடங்கும். மனதை அடக்கிறதுக்கு நினைக்கக்கூடாது. மனம்னா என்னன்னு புரிஞ்சுக்கிற நம்ம முயற்சி எடுத்தோம்னாக்கா அது அடங்கி போயிடும். அப்போ மனதை அடக்கி விடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா அது ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் மனம் என்றால் என்ன என்று மனதையே மனதை கொண்டு கேட்க தொடங்கினால் அந்த மனதிற்கு ஒரு அமைதி கிடைத்துவிடும். அந்த கட்டத்தில் நாம் அறிந்து உணர்ந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னாக்கா, மனதாலன்றி மனத்தை நிலைநிறுத்திவிட முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ மனதை அடக்கும் வழி என்ன அப்படின்னாக்கா, மனதை வைத்துத்தான் அடக்க வேண்டும். அந்த எப்படி மனதை வைத்து அடக்கணும் அப்படின்னாக்கா, அதை அடக்க நினைத்தால் அலையும், அறிய நினைத்தால் அடங்கும். அப்போ மனம்னா என்னன்றது தீவிர சிந்தனை நிலை உயர்வுல, அறிவு பலத்துல, பேராற்றல் பேரறிவு நிலையில நம்ம சிந்தனை செய்து மனதை கொண்டே மனதை நிலைநிறுத்தக்கூடிய வழிமுறையை பின்பற்றி நடக்க வேண்டும். அதுதான் வெற்றியை தரும். அப்போ மனதை அடக்கும் வழினாக்கா மனதை இயக்க வேண்டும், மனதை வைத்தே மனதை நிலைநிறுத்த வேண்டும் அப்படின்றது தான் எங்கள் பதிலாக வேதாத்ரி மகரிஷி அவர்கள் சொல்றாங்க. நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய.